குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜயா ராமச்சந்திரன். நாமங்க நம்ம எந்த செயல் செய்தாலும் அதில் ஒரு வெற்றி நமக்கு அற்புதமாக கிடைக்கணும்னாக்கா ஒரு சில டிப்ஸுங்க. மற்றவர் விஷயத்தில் அவங்க அனுமதி இல்லாமல் நாம் தலையிடக்கூடாதுங்க. இதனால் நம்ம மண்டை காஞ்சி போயிடும், மற்ற விஷயங்களில் நம்மளுடைய எண்ணம் போகாது, இதிலேயே சுற்றி சுற்றி இருக்கும். இன்னொன்றுங்க, மற்றவங்க நம்மளை ரொம்ப மோசமாக நடத்துகிறாங்க, நம்மளை ரொம்ப நோக வைக்கிறாங்க. அப்போது அவர்களை பற்றி தேவையில்லாத மோசமான எண்ணங்களை நாம் வெளியிடக்கூடாதுங்க. அமைதியாக அப்படியே ஒதுங்கி போயிடணும். அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த லைஃப் வந்து ரொம்ப சின்ன லைஃபுங்க. இது போன்ற வேண்டாத விஷயங்களெல்லாம் நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுறதை விட்டுட்டு வேறு அற்புதமான செயல்களுக்கு நம்ம சூப்பர் எனர்ஜியை நம்ம யூஸ் பண்ணலாங்க. நம் நல்ல எண்ணங்கள் நிச்சயம் எளிதில் நிறைவேறுங்க. அதனால் வந்து பிரபஞ்ச ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். எதுவும் எவ்வளோ கிடைக்கும்? ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே கிடைக்குங்க. நம்மளுடைய மனசு சந்தோஷமாகவும் மன நிறைவுடன் இருந்துட்டாலேங்க நமக்கு எப்பவுமே அதிசயமும் அற்புதமும் நடந்து கொண்டே இருக்குங்க. நம்மை சுற்றி எப்போவுமே ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும்போது நமக்கு எப்பவும் நல்லதே நடக்குங்க. Thank you so much.